இப்போ தந்தைக்கும் மகனுக்கும் அப்படி என்ன பிரச்சனையை இவ்வளவு விலகி இருக்காங்க?
காதலுக்கு மரியாதை வரைக்கும் எஸ்எஸ்சி தான். அவர் தான் பத்திரிகைக்கு பேட்டி கொடுப்பார், அவர் தான் கதை கேட்பார். அப்பாவுடைய அதுக்கு பிறகு மேனேஜர்லாம் வர்றாங்க. மேனேஜர்னு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வரும்போது அவங்க சில கதைகள் சொல்லுவாங்க. சார் நீங்கள் இப்படி நடந்தாலே இப்படி, நீங்கள் நின்றாலே இப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா? ஒரு ஒரு அல்ல கைகள் சேரும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பறக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ bussy anand சொல்கிறது மட்டும் அவர் ஏற்றுக்கிட்டார். இப்போ அதனால் bussy anand சொல்கிறத கேட்கும்போது அப்பாவுக்கும் அவருக்கு கொஞ்சம் கடுப்பு.
சமீபத்துல கூட வந்துட்டு எஸ்ஏசி அவர்கள் சொல்லியிருந்தாரு, அவருடைய சேர்க்கை வந்து சரியில்லை. அவர் குறிப்பா bussy anand வந்துட்டு குறிப்பிட்டு தான் சொல்லியிருந்தாரு, அவரால் தான் விஜயோடைய வாழ்க்கையே அழிய போகிற மாதிரி ஒரு இருக்கு.
ஆமாம், புஸ்ஸி ஆனந்தனுக்கான ஒரு களம் வேறு. அவர் அரசியல்வாதியாக இருக்கார், ஒரு விறகு கடை வச்சுருந்தார். அவர் மேலே சில விமர்சனங்கள்லாம் உண்டு. நீங்கள் நீ ஒன்று நீங்கள் சிந்திக்கணும், நீங்களே முடிவெடுக்கணும். bussy anand வரும்போது உங்களை அவருடைய ரூட்டில் தான் அவர் கொண்டு போவார்.
இப்போ அவர் பீக்ல இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ, ஒரு படத்துக்கு வந்து நூறு கோடிக்கு மேல வந்துட்டு சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோ.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது தன்னுடைய இவ்வளவு நாள் உழைப்பு, அவ்வளவு சேர்த்து வச்சிருக்க காசு எல்லாத்தையும் மொத்தத்தையும் அரசியல்ல போட்டுருவாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை எல்லாமே அசையா சொத்துக்களாக தானே இருக்குது. எல்லாமே அசையா சொத்துக்கள் மாறிடுச்சு எல்லாமே.
ஓகே,
நீங்கள் ஒரு தேர்தல் வரும்போது அப்போது வந்து நிறைய வந்துடும்.
இல்ல அது ஆசீர்வாதமா இருந்தா பரவாயில்ல, அது ஒருவேளை மிரட்டலா மாறிடுச்சு அப்படி.
மிரட்டலாக மாறி மிரட்டலாக மாறினதுனால தான் அது இதாச்சு, அது கட்சியாக வந்தது.
ஏன்னா இன்னொரு,
ஒரு இரவு முழுக்க தூங்க விடாமல் கொடுத்த டார்ச்சரில் தானே அவருக்கு இதாச்சு. அது
அதாவது இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியலுக்கு மாற்று அரசா ஒண்ணு வேணும்.
மாற்று இல்லை, அதை வந்து உடைச்சாகணும்.
ஆ
ஏதாச்சும் இங்கே ரெண்டு ரெண்டு அணி இருக்குது, அந்த ரெண்டையும் அணியை உடைச்சாகணும். அது அப்படி அப்படி இருந்தது. அதாவது முதல்ல வந்து காங்கிரஸ் டிஎம்கேன்னு இருந்தது, அதை உடைக்க தான் எம்ஜிஆர் கொண்டு வந்தாங்க. ஆனால் இவருக்கு எத்தனை சதவீதம்ங்கிறது முதல்ல தேர்தலில் நின்ற பிறகு தான் தெரியும். தேர்தலில் நின்று அதில் வெற்றியோ தோல்வியோ எத்தனை இடங்கள் வாங்குறாரு, எத்தனை சதவீதம் இருக்குது ஓட்டு இருக்குதுன்னு தெரியும்போது அதுக்கு பிறகு தான் ஒரு கூட்டணியோடு வைக்கணும்.
ஓகே ஓகே
அது பலமான கூட்டணியோடு சேர்ந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது இதாகும். ஏன் நம்ம வந்து த்ரிஷாவே வந்து கொள்கை பரப்பு செயலாளராக வரலாம், ஏற்கனவே அவங்க ஒரு கெமிஸ்ட்ரி அவங்களுக்குள்ளே இருக்குது, அவங்க வரலாம். இனிமே வந்து இப்போ வந்து ஆட்களை வச்சு அவர் பேச கற்றுக்கிறார். இந்த பேச பேச்சு பயிற்சிக்கான பயிற்சி இது பண்ணிக்கிறார். இப்போ ஏற்கனவே எழுதி கொடுக்குறது தான் மேடையில் பேசிகிட்டு வந்தார். மேடையில் எழுதி கொடுப்பாங்க, அதை வச்சு மனப்பாடம் பண்ணி பேசுவார். இதுவரையில் விஜய் நடிகர் விஜயா சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்களே, விஜயுடைய பூர்வீகங்களும் தோண்டப்படும். விஜய் யார் யார் என்ன பண்ணார், எந்த நடிகை கூட இருந்தார், என்ன பண்ணார் எல்லாம் இனிமே இனிமே வரும்.
ம் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
விஜயோடைய அரசியல் அப்படின்னு இருக்கும்போது ஆரம்பத்துல அவர் ஒரு ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு படமா நடிச்சு, அவங்க அப்பா அவங்க பெரிய டைரக்டர், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னாலுமே அவருடைய திறமையை அவர் வளர்த்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். முதல் திரைப்படத்துலலாம் அவருடைய உருவகேலியெல்லாம் பண்ணி நிறைய மேகசின்ஸ்ல எல்லாம் வந்துட்டு பயங்கரமா அவரை கிண்டல் கேலிலாம் பண்ணி எழுதியிருக்காங்க, அவருடைய உடலை பத்தியும் அவருடைய நடனத்தை பத்தியும். அதான் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துட்டு இப்போ ஒரு ஸ்டேஜ்ல வந்து நிற்கும் போது அந்த அரசியல் ஆசை அப்படிங்கிறது எஸ்ஏசி அவர்களுக்கு தான் இருந்தது, விஜய் அவர்களுக்கு முதல்ல கிடையாது. எஸ்ஏசி அவர்கள் தான் வந்துட்டு அவர் அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னு நினைச்சாரு அப்படின்னு. இப்போ தந்தைக்கும் மகனுக்கும் அப்படி என்ன பிரச்சனையை இவ்வளவு விலகி இருக்காங்க?
இல்லை, அவர் தான் அவங்க அப்பா தான் கொண்டு வந்தார். முதல் படத்தில் வந்து அவர் இதெல்லாமே நான் குமுதத்தில் வந்தது, குமுதத்தில் நானே அவங்கள சேர்த்து விட்ருக்கேன், நான் தான் பண்ணது எல்லாமே, நான் அந்த வாழ்க்கை வரலாறு எழுதினேன்.
ம்.
என்னென்னா, அவர் முதல் படத்தில் வந்து சரியாக பண்ணலை, ஒரு ஆக்ஷன் ஹீரோ பண்ணியிருப்பார் அவர்.
ம்.
அதுக்கான ஜனங்க ஏற்றுக்கல, படம் போகவும் இல்லை, ஃப்ளாப், சூப்பர் ஃப்ளாப். அதுக்கு பிறகு தான் விஜயகாந்துக்கு சொல்லி செந்தூர பாண்டி அந்த படம் பண்ணுறாரு.
ம். சந்திரபாண்டி.
கொஞ்சம் பிஎன்சி போகுது. அதுக்கு பிறகு மறுபடியும் விஷ்ணு, தேவா, ரசிகன். ஒரு உண்மையை சொல்லணும்னா அவருடைய ஆரம்ப கால பத்து படங்கள் இல்லாமல் ஏத்தனமான கொஞ்சம் அடல் சொல்சி அந்த மாதிரியான படங்கள் தான்.
ஓகே, ஓகே.
பெருசாக வந்து ஒரு இது கிடையாது. அதுக்கு பிறகு தான் மறுபடியும் மாறும்போது, அதாவது பூவே உனக்காக வரும்போது அதுலேருந்து அவருடைய ட்ரெண்டை மாற்றி விட்றாங்க.
ம், ம்.
விக்ரமன் மாற்றி விட்றாரு. அதுக்கு பிறகு தான் அவருடைய இமேஜும் மாறுது, அவருடைய கலரும் மாறுது, படங்களுடைய இதுவும் மாறுது.
ம். ம்.
சூப்பர் குட் தான் அவரை தூக்கி நிறுத்துகிறாங்க. சூப்பர் குட்டில் அதுக்கு பிறகு உங்கள் துள்ளாத மனமும் துள்ளும், லவ் டுடே இதெல்லாம் பண்ணும்போது ஒரு பெரிய லெவலில் வர்றாரு.
ஓகே.
அதே சூப்பர் குட்டுடைய நூறாவது படம் பண்ணணுன்னா பண்ணாமல் அல்வா கொடுக்குறாரு.
ம், ம், ம்.
அதே விக்ரமன் தான் இவருக்கு ஒரு ட்ரெண்டை ஏற்படுத்தி தர்றாரு பூவே உனக்காக. அதே விக்ரமுடைய படத்தில் நடிக்காமல் அவருக்கும் அல்வா கொடுக்குறாரு. இதெல்லாம் நன்றியுடைய உதாரணங்கள்.
எந்த எந்த காரணத்துக்காக சார்? இதில் ஏன்னா யூஸ்வலா எஸ்ஏசி அவர்கள் தான் கதை கேட்பாரு, அவரு டிசைட் பண்ணா மட்டும் தான் விஜய் அவர்கள் நடிப்பாரு அப்படின்னு சொல்லி.
இல்லை, அப்போது வந்து நீங்கள் சொல்கிறது எப்போன்னா உங்களுக்கு ஒரு எஸ்ஏசி வந்து இது இருக்குல்லையா, அந்த காதலுக்கு மரியாதை வரைக்கும் எஸ்எஸ்சி தான். அவர் தான் பத்திரிகைக்கு பேட்டி கொடுப்பார், அவர் தான் கதை கேட்பார்.
ம்.
அப்புறம் காதலுக்கு மரியாதை முடிஞ்ச உடனே வந்து எங்களெல்லாம் வீட்டில் கூப்பிட்டு வர வச்சு உட்கார வச்சு சொல்லும்போது, இனிமேல் நான் பேச மாட்டேன்ப்பா, விஜயே பேசுவார்ப்பா, உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுவார், அவரே சொல்லுவார், இனிமேல் நான் பேசலை. ஒரு தந்தையாக நான் வந்து அவரை எப்படி ரிமோட் பண்ண, அதாவது நீங்கள் ஒரு பத்திரிகையாளன்ட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற கற்றுக் கொடுக்கறது தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். இனிமேல் அவரே பேசுவார் அப்படின்னா அவர் பேசி அவர் கதையை செலக்ட் பண்ணுற வரைக்கும் என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு ஜானருக்கு ஏற்றுப்பார்.
ஓகே. ம். ம்.
இது பெண்களை கவர மாதிரி, இது மாணவர்களை கவர மாதிரி, இந்த மாதிரி கதைகளாக செலக்ட் பண்ணி தான் அவரை ப்ரொமோட் பண்ணி எவ்வளோ கொண்டு வர முடியுது. அவரே சொல்லியிருக்கார், இதெல்லாமே நாங்கள் திட்டமிட்டு இந்த மாதிரி கதைகளை தான் செலக்ட் பண்ணேன், அதனால தான் உங்களுக்கு வந்தது.
ம்.
பிஎன்சிக்கான கதை வேறு, இதுக்கான வேறு, மாற்றிட்டே வந்தோம் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ஓகே, ஓகே.
அப்படி படிப்படியாக வந்தது. அப்பா சொல்லுக்கு வந்து மரியாதை கொடுத்துட்டு இருந்தார்.
ம்.
கல்யாணத்துக்கு முன்பு பிறகு ஒரு பெண்ணை பார்த்தா லவ் பண்ணார். லவ் பண்ண லவ் பண்ண மாதிரி தான் அது. யாருக்கிட்டே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு அப்பாவுடைய அதுக்கு பிறகு மேனேஜர்லாம் வர்றாங்க. மேனேஜர்னு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வரும்போது அவங்க சில கதைகள் சொல்லுவாங்க. சார் நீங்கள் இப்படி நடந்தாலே எப்படி, நீங்கள் நின்றாலே எப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா. ஒரு ஒரு அல்ல கைகள் சேரும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பறக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்பா சொல்கிறத விட என்ன கேட்கலாம் அப்படிங்கிறது. இவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு பெரும்பாலும் இவங்க அப்பா தான் வந்து ரசிகர் மன்றங்களை கட்டி உருவாக்குனது இவர் தான். ரசிகர் மன்றத்துக்கான ஆட்களை உருவாக்குனது அப்படின்னா இவருடைய படங்கள் போடும்போது போய் படம் பார்த்து விசில் அடிக்கிறது இந்த இருபது பேர் வச்சது அவங்க தான்.
அவங்க அப்பா தான் நேர் நே நியமித்தார். அவங்கள வச்சு தான் இது பண்ணார். அவங்க அப்பா தான் ஆரம்பத்தில் வந்து இந்த க அந்த நற்பணி மன்றங்களுக்காக உதவிகள் பண்ணுறது, பசுதானம் பண்ணுறது, இந்த மக்கள் இயக்கமாக மாற்றினது, அது ஒரு அரசியலில் கொண்டு வரணும்னு பார்த்தார். ஏன்னா ஏடிஎம்கே டிஎம்கேல அவர் இருந்தார், கொஞ்ச நாள் கட்சியில் இருந்தார். அந்த ஒரு இதில் வந்து இந்த திராவிட அரசியலுக்கான அவர் தன்னை உட்படுத்திக்கிட்டு இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கு பையனை கொஞ்சம் மோல்டு பண்ணலாம் அப்படின்னு யோசித்தார்.
ஓகே.
ஆனால் இவர் வேறு சில ஆட்களுடைய பேச்சை கேட்கும்போது அப்பாவை அப்படியே தவிர்க்க வந்தார், தவிர்த்துட்டார். அப்பாவுடைய ஆட்கள் யார் யாரோ நியமித்தாங்களோ அவங்களே தூக்கிட்டார். அவருடைய ஆரம்பத்தில் வளர்ச்சிக்காக பாடுபட்ட ரசிகர் மன்ற செயலாளர்கள், அப்புறம் பொருளாளர் இவங்க எல்லாமே தூக்கிட்டார்.
ஓகே ஓகே
அப்போ bussy anand சொல்கிறது மட்டும் அவர் ஏற்றுக்கிட்டார். இப்போ அதனால் bussy anand சொல்கிறத கேட்கும்போது அப்பாவுக்கும் அவருக்கு கொஞ்சம் கடுப்பு, நாம் சொல்கிறத கேட்டுக்க மாட்டேங்கிறார்.
ஓகே.
இப்போ சமீபத்தில் கூட ஒரு உதாரணமாக நீங்கள் வச்சுட்டிங்கன்னா, அடுத்த சூப்பர் ஸ்டார் யா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எழுந்தது. இந்த சூப்பர் ஸ்டார் சர்ச்சைகள்லாம் கிடைஞ்சது இல்லையா?
ம் ம்
அந்த சர்ச்சை நடக்கும்போது எஸ்எஸ்சி ஒரு வார்த்தை சொன்னார் அவர்கிட்ட. ஒன்றும் இல்லை, அந்த சர்ச்சையை என்னை ஏன் எடுத்துக்கிறேன், ஒரே எம்ஜிஆர், ஒரே சிவாஜி, ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிரு. ஒரே லைனில் சொல்லிட்டா அந்த பிரச்சனையே சால்வ் ஆகிடும், பிரச்சனை இருக்காது, முடிஞ்சிடும் அப்படின்றாரு. அப்புறம் வேற என்ன அப்படின்றாரு அவர்.
ம்
அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்கள் அதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாதுன்னு அர்த்தம். அப்பா சொன்ன அந்த வார்த்தை அன்றைக்கி ஏற்றுக்கல. ஒரு நாலஞ்சு மாதம் கழித்து ஒரு பெரிய சர்ச்சைகள்லாம் கிளம்புன பிறகு அப்புறம் ஏற்றுக்கிட்டு ஒரே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவர் வந்து அப்போவே சொல்கிறாரு, நான் ஒரு லைனில் சொன்னேன், சொல்லிடுன்னு சொன்னேன், அவர் ஏற்றுக்கல, அப்புறம் அப்படின்னாரு. என்ன சரி என் வார்த்தை மதிக்கலை அவர் அப்படின்னு விட்டுட்டேன் அப்படின்னாரு.
ஓகே. ஏன்னா சமீபத்துல கூட வந்துட்டு எஸ்எஸ்சி அவர்கள் சொல்லியிருந்தாரு, அவருடைய சேர்க்கை வந்து சரியில்லை. அவர் குறிப்பா bussy anand வந்துட்டு குறிப்பிட்டு தான் சொல்லியிருந்தாரு, அவரால் தான் விஜயோடைய வாழ்க்கையே அழிய போகிற மாதிரி ஒரு இருக்கு விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அவ்வளோ ஃபீல் பண்ணி எஸ்ஏசி அவர்கள் பேசுற அளவுக்கு என்ன பிரச்சனையாச்சு?
ஆமாம் ஆமாம். இல்லை, அவருக்கான ஒரு களம் வேறு இல்லையா? இசை புஷி ஆனந்தனுக்கான ஒரு களம் வேறு. அவர் அரசியல்வாதியாக இருக்கார், ஒரு விறகு கடை வச்சுருந்தார். அவர் மேலே சில விமர்சனங்கள்லாம் உண்டு.
ஓகே.
அதை ஒரு நீங்கள் ஒரு மாஸ் ஹீரோவாக இருந்துட்டு நீங்கள் அப்பாவுடைய பேச்சு கேட்டு அதில் வேறு மாதிரி போய் ஆகணும். நீங்கள் நீ ஒன்று நீங்கள் சிந்திக்கணும், நீங்களே முடிவெடுக்கணும். bussy anand வரும்போது உங்களை அவருடைய ரூட்டில் தான் அவர் கொண்டு போவார்.
ம்
சில இடங்களில் நீங்கள் ரசிகர்கள் மத்தியில் பேசும்போது விஜயின்னு சொல்லக்கூடாது, தளபதின்னு சொல்லக்கூடாது, தளபதி தான் சொல்லணும், தலைவர் தான் சொல்லணும்.
ம்
இதெல்லாம் யார் இது பண்ண? ஆரம்பத்தில் உங்களுக்கு ரசிகர்களை கூப்பிட்டு வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த சொல்லலை யாருமே. அண்ணே அப்படிம்பாங்க, தல தளபதியும்பாங்க, ஏதாச்சும் சொல்லிட்டு வந்து வருவோம் ஒன்று சொல்லுவாங்க, இல்லாட்டி விஜய் அப்படிம்பாங்க. அது இயல்பு தான்.
ம்
விஜயின்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? ஒரு சமயம் வந்து ஒரு பெரிய மீட்டிங் மீட்டிங் எது ஒரு எம்ஜிஆர் போயிட்டுருக்கார், முதல்வர் அவர். ஒரு கிராமத்துலேருந்து பார்க்குறாங்க, வந்து வர்றாங்க, எம்ஜிஆர் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க அப்படின்னு. பார்த்தியா, நான் முதலமைச்சர், முதலமைச்சருங்கிறது தற்காலிகமானது, எப்போ வேணாலும் மாறலாம். எம்ஜிஆருங்கிறப்பார் அந்த வார்த்தை எனக்கு நான் சம்பாதிச்ச சொத்து அப்படின்னார்.
ம்
அந்த வார்த்தை நீங்கள் விஜய் கூட சொல்லக்கூடாது, தளபதின்னு சொல்லணும், தலைவர்னு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் என்ன அதிகாரம், நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க அதுக்குள்ளே?
இந்த மாதிரி ஆட்கள் சேரும்போது உங்களுக்கு வந்து இவரை வந்து தப்பான வழியில் தான் கொண்டு போவாங்க அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறார். அவர் ஃபீல் பண்ணுறது சரிதானே?
ஓகே.
ஒரு அப்பாவாக அவர் விஜயை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அவர் தானே, அவருடைய உருவாக்கி விட்டது அவர் தான்.
ஓகே. ம் ம்
இவர் விஜய் எப்படி வந்திருக்க முடியும்? விஜய்க்கான நடிப்பு முதல் படம் ஜீரோ, ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது படம் சுமார், ரெண்டாவது படம் வேறு மாதிரி, அதுக்கு பிறகு பண்ணது படங்கள்லாம் வேறு மாதிரி போச்சு. ஒரு சக்ஸஸுக்கு அவங்க அப்பா தான் அடிக்கோல் இது பண்ணார். அப்பா தான் ப பல கதைகள் கேட்டு கேட்டு உருவாக்குனார். உருவாக்கியவர் தானே அவர் தானே, ஒரு குரு அவர் தானே. ஆரம்பத்தில் குருவா மேனேஜர் எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிட்டார். அப்போ திடீர்னு ஒருத்தர் வரும்போது நீங்கள் அப்பாவே தட்டி விட்டு போகிறது ஒரு பெரிய இது கிடையாது இல்லையா?
ஓகே.
ஏற்ற மாதிரியே பிரசாந்த் இருக்கார், அப்பா சொல்ல மீறவே மாட்டார். பிரசா பப்பு நில்லுங்க அப்படின்னு அப்படியே நின்றுடுவார், திரும்புங்கன்னு அப்படியே திரும்பிடுவார். அந்த அளவுக்கு அப்பா மரியாதை, அப்பா மேலே மரியாதை வச்சுருக்காரு. நீங்கள் அப்பா வந்து அப்பாவை எதிர்த்து போகிற மாதிரி தானே இருக்குது ஃபுல்லாக இது. அப்படி அரசியல், அதாவது அவருடைய ஆசை ஒன்று இருக்குது. இன்னொன்று சொல்கிறாங்க இல்லையா, அவருக்கு வந்து ஒரு ஜோதிடத்தில் இருக்குது முதல்வர் ஆவார்னு சொல்கிறாங்க சில பேர்.
ம் ம்
விஜயகாந்துக்கும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தான் உசுப்பி விட்டு கடைசியில் வந்து அவரை தோக்கடிச்சு காணாமல் போயிட்டார் அவர்.
புரியுது.
இவர் நம்ம சிஎம்கே என்ன, அவர் வரவே மாட்டார், அவர் ஜோதிடத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, அவர் வந்துட்டார். எதை நம்ம நம்புறது என்னன்னு தெரியல. ஜோதிடத்தை நம்பியோ அல்லது இவங்க ஏதோ உசுப்பி விடுறதை நம்பி அவர் வந்து அவர் வர்றார், களத்துக்கு வர்றார். காசு நிறைய வச்சுருக்கார், பணம் வச்சுருக்கார், சம்பாதிச்ச பணம் இருக்குது.
இல்ல, இப்போ சம்பாரிச்ச பணம் இருக்கு, எனக்கு அதுவுமே ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, ஒரு எலெக்ஷன்ல நிக்கணும் அப்படிங்கும்போது, ஒரு சாதாரண எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நிக்கணும்னா கூட பல கோடிகளை வந்துட்டு கையில இருந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம்
இப்போ அவர் பீக்ல இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ, ஒரு படத்துக்கு வந்து நூறு கோடிக்கு மேல வந்துட்டு சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோ.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது தன்னுடைய இவ்வளவு நாள் உழைப்பு, அவ்வளவு சேர்த்து வச்சிருக்க காசு எல்லாத்தையும் மொத்தத்தையும் அரசியல்ல போட்டுருவாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, எல்லாமே அசையா சொத்துக்களாக தானே இருக்குது. எல்லாமே அசையா சொத்துக்கள் மாறிடுச்சு எல்லாமே.
ஓகே
நீங்கள் ஒரு தேர்தல் வரும்போது அப்போது வந்து நிறைய வந்துடும். உங்களுக்கு யாரோட கூட்டணி வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் மேலே இடத்துலேருந்து வரலாம், அங்கேருந்தெல்லாம் வரலாம். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து சீட்டை நிர்ணயிக்கிறீங்களே, ஒரு சீட்டுக்கு எழுபத்தைஞ்சு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பணம் வரலாம். இவங்க பணம் எடுத்து செலவு பண்ணுவாங்க. அது ஒரு ஒரு நாலு படம் வேணான்னு சொல்லும்போது நாலு படத்துக்கான சம்பளத்தை வேறு வகையில் இவர் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னு அவர் உசுப்பி விட்டுருக்காங்க.
ஓகே.
இது சிஎம் ஆகிட்டால் எல்லாமே வாங்கலாம், எல்லாமே இது பண்ணலாம் அப்படின்னு, அது நம்ம சொத்துக்களையும் பாதுகாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி அவர் நினைக்கிறாரு. பணம் எப்படியும் வந்துடும். நீங்கள் அரசியல் கட்சின்னு தொடங்கிட்டீங்க, பணம் வந்துடும் எப்படியும். சாதாரண லெட்டர் பேட் வச்சுக்கிட்டே நிறைய பேர் வசூல் பண்ணுறாங்களே, இது வசூல் பண்ண முடியாதா? இதுக்குன்னு அதை வசூல் பண்ணாவிட்டாலும் கூட மேலே இடத்து மேலே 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 இடத்துலேருந்து ஏதாச்சும் ஒரு ஆசீர்வாதம் வரும்போது அந்த பணம் வந்துடும்.
இல்ல, அது ஆசீர்வாதமா இருந்தா பரவாயில்ல, அது ஒருவேளை மிரட்டலா மாறிடுச்சு அப்படி.
மிரட்டலாக மாறி தான் மாறினதுனால அந்த இதாக வந்திருக்கு கட்சி. மிரட்டலாக மாறினதுனால தான் அது இதாச்சு, அது கட்சியாக வந்தது.
ஏன்னா இது இதுல இன்னொரு
ஒரு இரவு முழுக்க தூங்க விடாமல் கொடுத்த டார்ச்சரில் தானே அவருக்கு இதாச்சு அது.
ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல வந்து திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான் வந்துட்டு ஒரு பெரிய டார்கெட்டா இருந்தார். அவர் எப்படியாவது அரசியலுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டே இருந்தாங்க.
ஆமாம்,
பட் ஆனா அவர் ஏதோ சில காரணங்கள் சொல்லி அது இதுன்னு சொல்லிட்டு வந்து அது முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்து யாருன்னு பார்க்கும்போது திரு விஜய் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாரு. ஸோ அவரை வந்து உள்ள இழுத்தாதான் வந்துட்டு இது ஒரு இந்த களம் வந்து மாறும் அப்படின்னு எதிர், அதாவது இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியலுக்கு மாற்று அரசா ஒண்ணு வேணும்.
மாற்று இல்லை, அதை வந்து உடைச்சாகணும்.
ஆ
ஏதாச்சும் இங்கே ரெண்டு ரெண்டு அணி இருக்குது, அந்த ரெண்டையும் அணியை உடைச்சாகணும். அது அப்படி அப்படி இருந்தது. அதாவது முதல்ல வந்து காங்கிரஸ் டிஎம்கேன்னு இருந்தது. அதை உடைக்க தான் எம்ஜிஆரை கொண்டு வந்தாங்க.
ம்
எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கட்சியை ஆதரித்து போயிட்டு இருந்தாருன்னா அவர் காணாமல் போயிருப்பார். அவர் சொந்த கட்சி தொடங்கினால என்னாச்சுன்னா இங்கே வந்து டிஎம்கே ஏடிஎம்கேன்னு உறுதியாகிடுச்சு, காங்கிரஸ் ஒழிஞ்சு போயிடுச்சு.
ஓகே ஓகே
ஒரு உண்மையான ஒரு இது பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி ஒரு ஒருத்தர் சிஎம் ஆகணும் அப்படின்னா ஒரு கட்சி முப்பது சதவீதம் ஓட்டு வேணும் உங்களுக்கு.
ம் ம்
இப்போ டிஎம்கேக்கு இருபது சதவீதம் வச்சுருக்காங்க, ஏடிஎம்கே அந்த மாதிரி இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த கட்சிக்கான ஒரு இருபது சதவீதம் இருக்குது. இவங்களை மிச்சம் தேவையானது பத்து சதவீதம். அதனால தான் இவங்க சின்ன சின்ன கட்சிகள் பிடிப்பாங்க, அதை பிடிச்சி வந்து இவங்க ஜெயிச்சிருவாங்க.
ஓகே
ஆனால் இவருக்கு எத்தனை சதவீதம்ங்கிறது முதல்ல தேர்தலில் நின்ற பிறகு தான் தெரியும். தேர்தலில் நின்று அதில் வெற்றியோ தோல்வியோ எத்தனை இடங்கள் வாங்குறாரு, எத்தனை சதவீதம் இருக்குது ஓட்டு இருக்குதுன்னு தெரியும்போது அதுக்கு பிறகு தான் ஒரு கூட்டணியோடு வைக்கணும்.
ஓகே ஓகே
அது பலமான கூட்டணியோடு சேர்ந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது இதாகும். எம்ஜிஆர் ஒரு காலத்தில் பதினாலு கட்சியோடு கூட்டணி வச்சுருக்காரு, சின்ன சின்ன கட்சிகள்.
ஆ
அன்றைக்கி அவசியப்பட்டது, அவசியப்படும் போது இது இதாகும்.
ஓகே ஓகே.
அது இந்த மாதிரி இவருக்கும் வந்து ப பல கட்சிகளோடு இருக்கிற கட்சிகளோடு சேரலாம். ஏன் நம்ம வந்து த்ரிஷாவே வந்து கொள்கை பரப்பு செயலாளராக வரலாம், ஏற்கனவே அவங்க ஒரு கெமிஸ்ட்ரி அவங்களுக்குள்ளே இருக்குது, அவங்க வரலாம். இப்போ அந்த மாதிரி நிறைய கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள் இவங்க நம்ம அதிபர் சீமானை கூட சேரலாம் அண்ணன் அப்படிங்கிற முறையில் இவங்கெல்லாம் சேர்ந்து கூட ஒரு இது பண்ணலாம். அது எதிர்காலத்தில் இவங்க எப்படி இவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பொறுத்து.
ஸோ இந்த மாதிரி ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் நிற்கக்கூடிய அந்த தேர்தலை பொறுத்து தான் வந்துட்டு ஓரளவுக்கு அதை அது அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு.
ஆமாம்
இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் வந்து அடுத்து என்ன, ஏன்னா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஒரு குறை சொல்றதோ இல்லை அவங்கள பத்தி ஏதாவது சொன்னா அதுக்கு பதிலுக்கு ஏதோ ஒன்று சொல்றதோ இப்படி மாறி மாறி போயிட்டு இருக்கும்போது இவரை பத்தி என்ன சொன்னாலுமே இல்லை தமிழக வெற்றி கழகத்தை பத்தி என்ன சொன்னாலுமே வந்துட்டு அது சார்ந்த எந்த ஒரு பதிலுமே வந்துட்டு அவர் இது வரைக்கும் கொடுக்கல அப்படின்னு.
ஆமாம், இல்லை இல்லை
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வே தெரியலையே.
ஆரம்பத்தில் ஹைகோ மாதிரி ரெண்டு வரியில் தான், ரெண்டு ரெண்டே வரியில் தான் சொல்லுவார்.
ம்
இனிமேல் பேசும்போது நீங்கள் அரசியல்வாதின்னா அதிகமாக தான் பேசணும்.
ம்
ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை இல்லைன்னு சொல்கிறதுக்கும் கூட நீங்கள் இவ்வளோ பேசணும், இருக்குன்னு சொல்கிறதுக்கும் இவ்வளோ பேசணும்.
ம்
நீங்கள் ரெண்டு வரியில் விளக்கினா என்னப்பா இவர் கமல் கமல்ஹாசன் மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் வேற ஒரு டிரான்ஸ்லேஷன் வச்சுட்டு இதை விளக்க உரை கொடுங்கப்பா அப்படின்னு கேட்க வேண்டி வந்துடும் இல்லையா? இனிமே வந்து இப்போ வந்து ஆட்களை வச்சு அவர் பேச கற்றுக்கிறார். இந்த பேசு பேச்சு பயிற்சிக்கான பயிற்சி இது பண்ணிக்கிறார். இப்போ ஏற்கனவே எழுதி கொடுக்குறது தான் மேடையில் பேசிகிட்டு வந்தார். மேடையில் எழுதி கொடுப்பாங்க, அதை வச்சு மனப்பாடம் பண்ணி பேசுவார்.
ஓகே.
இனிமே வந்து என்ன பேசணும் எப்படி பேசணும் அப்படிங்கிறதுல ஒரு பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கார், அரசியலுக்கான பயிற்சி எடுத்துகிட்டு அதுக்கான அப்புறம் வந்து வெளியூரில் போய் கிளைகளை தொடங்கணும், இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதுவும் நடந்துகிட்ருக்கு ஒரு சைடில்.
ம் ம், ம். ஓகே.
அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது தெரியாது.
ஓகே. இப்போ நீங்க சொல்ற மாதிரி எல்லா ஊர்களுக்கும் போறாரு. இப்போ ரீசெண்டா நெல்லையிலலாம் வந்துட்டு அந்த வெள்ளம் பாதிச்ச மக்களுக்கு போய் சில நிவாரணங்கள்லாம் வழங்கிட்டு வந்தார்.
ஆமாம்,
ஆனா அது அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவர் பெருசா வெளியில வந்த
சென்னையில் வெள்ளம் இல்லையா? அப்போ அது கேட்பாங்கல்ல, எப்போ நெல்லையில் மட்டும்தான் மக்களா, நாங்கள் சென்னையில் நாங்கள் இருக்கோம், நான் எங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? நீங்கள் பார்க்கும்போது பார்வை எப்படி விசாலமாக இருக்கணும்.
ம்.
சென்னை முதல்ல பார்த்துட்டு முதல்ல அங்கே போகணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் செல் நெல்லை மட்டும் போகிறோம் அப்படின்னா நெல்லையிலே நீங்கள் வந்து அங்கே கட்சி ஆரம்பித்து அங்கேயே தலைமையகம் வச்சிடலாம் இல்லையா?
ஏன்னா அவரு களத்துல இறங்கவே இல்லை, மக்கள் மத்தியில அவர் வரல அப்படிங்கிற ஒரு பெரிய டாக் இருந்தப்போதான் வந்துட்டு இந்த ஸ்கூல் பசங்களுக்கு வந்து கூப்பிட்டு அந்த கேஷ் ப்ரைஸஸ் கொடுத்தது, அவார்ட்ஸ் கொடுத்தது, அந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினார்.
ஆமாம்
அதுக்கப்புறம் இந்த வெள்ள பாதிச்ச மக்களை வந்து நேர்ல இறங்கி போய் பார்த்தாரு.
ஆமாம்.
அதுவுமே ஒரு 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 குறிப்பிட்ட நபர்களை மட்டும்தான் அவங்க வந்து கூட்டிட்டு வந்து
இப்போ சமீபத்தில் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னப்போ தான் இவங்க என்ன பண்ணாங்க, திடீர்னு வந்து அம்பேத்கருடைய பிறந்த நாளை கொண்டாடினாங்க போன வருஷம்.
ஆ
அதுக்கு பிறகு பாரதிதாசனுடைய வீட்டில் போயிட்டு அங்கே ஒரு இது பண்ணாங்க பிறந்த நாளுக்காக. அதாவது கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும்போது அது தொடங்கியிருக்காங்க. இனிமே வந்து அவர் எதிர்த்து குரல் கொடுப்பாரா என்னங்கிறது தெரியும். இது வரைக்கும் எதிர்த்து குரல் கொடுக்கல, எங்கேயும் கொடுக்கல. சினிமா நடிகனாக இருந்தனால குரல் ஏன் குரல் கொடுக்குறேன்னா அந்த படம் பாதிக்கும், அவருடைய தேட்டரில் ஏதாச்சும் உடைக்கப்படலாம், ஏதாச்சும் ப்ரொடியூசர் பாதிக்கப்படலாம் அப்படின்னு அதில் குரல் கொடுக்காம இருக்கலாம்.
மார்க்கெட்.
இப்போ அரசியல்வாதியாக ஒரு அவதாரம் எடுத்த பிறகு அதற்கான இப்போ வந்து எதிர்த்து குரல் கொடுக்கணும்.
ஓகே ஓகே.
ஏதாச்சும் நீங்கள் வந்து நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம்
முன்னெல்லாம் எடப்பாடின்னு சாரி வாழப்பாடின்னு ஒருத்தர் இருந்தார் இருப்பார்.
ம்
என்ன சொல்லுவோன்னா, அவரே வந்து பத்திரிகையாளர் சந்திப்பார். எப்பா அடுத்து ஒரு இந்த ஒரு விஷயம் பேச போகிறேன்ப்பா, ஒரு மூணு மாதம் வரைக்கும் இதை இழுத்து விடுங்கப்பா அப்படின்னு கவர் போயிடும் தனியாக.
ஓ ஓகே.
அவங்கவுங்க கவர் வாங்கிட்டு அதை வந்து இவர் ஏதாச்சும் ஒரு சர்ச்சையை கிளப்பி விடுவார். அந்த சர்ச்சையை பற்றி பேச்சு நடந்துகிட்டே இருக்கும் ஒரு மூணு மாதம் வரைக்கும். நீங்கள் அரசியல்வாதியானாலும் சரி, நடிகனானாலும் சரி, விழிச்சிக்கிட்டே இருக்கணும். கலைவாணர் சொல்லுவார், நடிகன் தூங்கும் போது கூட காலை ஆட்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி செத்து போயிட்டான்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி அரசியல்வாதி வந்து நீங்கள் எப்போவும் களத்தில் நிற்கணும், ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருக்கணும். ஒன்றை எதிர்க்கணும், ஏதாச்சும் ஆதரிக்கணும், எதிர்க்கணும், ஆதரிக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் உங்கள் பேர் வந்துகிட்டே இருக்கணும்.
Okay sir. இப்போ ஒரு கட்சி அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கும்போது விஜய் அவர்களுடைய கட்சி, விஜய்க்கான விஜய் தான் அதனுடைய முகம், அவருடைய ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு. ஆனா ஒரு ஒரு ஆளுங்கட்சியா உட்காரணும், இல்ல ஒரு எதிர்கட்சியா உட்காரணும் அப்படின்னா அதுக்கு கீழே நிறைய பேர் வின் பண்ணணும், நிறைய கேண்டிடேட்ஸ் இருக்காங்க.
ஆமாம்
அவங்கள மக்களுக்கு தெரியணும் முதல்ல.
ஆமாம்
மக்கள் அவங்க கிட்ட எவ்வளவு இணக்கமா இருக்காங்க, அவங்க அந்த பகுதிக்கு என்ன பண்ணிருக்காங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமாம்.
விஜயை தாண்டி இந்த கட்சியில எந்த ஒரு முகம் எந்த ஒரு முகமே இது வரைக்கும் பெருசா வெளியில தெரியல இல்லையா?
இல்லை, இதுவுமே தான் அவங்க வந்து இவர் இவர் அடையாளம் காட்டுற முகங்கள் வரலாம் இல்லை, இவர் இப்படி என் தம்பி, இவருடைய இவர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் அடையாளம் காட்டணும்.
ம்.
இப்போ ரஜினியை விட இவருக்கு ரசிகர்கள் இருக்காங்களா என்னன்னு தெரியல. ரஜினி வந்து நாற்பது வருஷமாக அவங்க சூப்பர் ஸ்டாராக இருக்கார்.
அவர் வந்து ஆரம்பத்துலேருந்தே விரும்பலை, எனக்கு அந்த க அரசியல் ஒத்து வராது, ஆரம்ப அமைதியாக இருக்கணும், காமாக சாப்பிட்டோமா, தண்ணி அடித்தோமா, ஜாலியாக படம் பார்த்தோமா, அப்படியே போயிட்டே இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸு கூட போய் இந்த அரட்டை அடிச்சுட்டோம், அதுதான் அவருக்கு விரும்பினார் ஆரம்பத்துலேருந்து. எனக்கு அந்த என்னுடைய மென்டாலிட்டிக்கு அது அரசியல் ஒத்து வராது அப்படிம்பார். அரசியல் ஒத்து வராது உங்களுக்கு வந்து அந்த ஒரு டன் டக்குன்னு கோவம் வந்துடும்.
ஓகே.
அவருக்கு ஒரு விஷயம் சொல்லுவார், சார் இது நல்லா இருக்குல்ல, நான் இது நாற்பதாயிரரூவா அப்படி இல்லை அப்படிம்பார். நான் ஆமான்னு சொல்லணும், சார் அது இருபது தான் சார் அப்படின்னு நீங்கள் அப்புறம் தான் சொல்லணும், உடனே ஆமான்னு சொல்லிடணும். நீங்கள் அஞ்சு நிமிஷம் கழிச்சு தலைவர் அது இருபதாயிரரூவா அப்படி இல்லை, ஆமாம் இல்லை ஆமாம் இல்லை அப்படிம்பார் அவர். ஏன்னா அந்த அந்த அதாவது அந்த அளவுக்கு ஒரு எதுவுமே ஒரு யாராவது தப்பு பண்ணால் உடனே அவரை அடிக்கணும் இல்லை திட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு கோவப்படுறவர். அவருக்கு எப்படி அரசியல் இதாகும்? அப்புறம் இன்னொரு விஷயத்தை நீங்கள் வந்து இப்போது இப்போ வந்து அரசியல் ஒரு நடிகராக இருக்கார், அரசியலுக்கு வந்த பிறகு இன்னொரு விஷயம் இனிமே வரும், விஜயை பற்றி தான். இதுவரையில் விஜய் நடிகர் விஜயா சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்களே, விஜயுடைய பூர்வீகங்களும் தோண்டப்படும், விஜய் யார் யார் என்ன பண்ணார், எந்த நடிகை கூட இருந்தார், என்ன பண்ணார், எல்லாம் இனிமே இனிமே வரும்.
ம். இப்ப நான் அடுத்த கேள்வி அதுவாக தான் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருந்தீங்க, நடிகனா இருந்தாலும் சரி அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி சர்ச்சைகள் மட்டும் அவங்கள விட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ஆமாம்
அந்த பதவிக்கு வரணும் அப்படின்னா சர்ச்சைகள் வந்து அவங்கள தொடர்ந்துகிட்டே இருக்கும். இது வரைக்கும் விஜயை பத்தி அவ்வளோ பெரிய சர்ச்சைகள் வரல. ஆனா அவர் எப்போ அரசியலுக்குள்ள வரேன்னு ஒரு அறிவிப்பு சொன்னாரோ அதுக்கப்புறம் அவரை பத்தியும் அவர் குடும்பத்தினரை பத்தியும் அவர் மனைவி குழந்தைகளை பத்தி நிறைய சர்ச்சைகள். அவர் ஒன்னா இல்ல, வெளியில ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக வந்துட்டு அவ்வளோ டீப்பா அவரோட பர்சனல் லைஃப்குள்ள போகணும்?
ஆமாம் வரும். இல்லை, பொது பொது வாழ்க்கையில் வந்த பிறகு உங்கள் எம்ஜிஆர் முதல்ல ஆரம்பத்தில் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போது ஒன்றும் பண்ணல. கட்சி ஆரம்பித்தப்போ மலையாளின்னு ஆரம்பித்தாங்க, பேசிகிட்டு இருந்தாங்க. விஜயகாந்த் என்ன பண்ணாங்க, ஒரு தெலுங்கன், தெலுங்கு தாய்மொழி கொண்டவர் சொன்னாங்க. அப்புறம் ப நடிகையுடைய தொப்புல பொம்பரம் விட்டான்னு சொன்னாங்க. இன்னும் நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வரும். இவருக்கும் அதே மாதிரி இவர் இவரை லவ் பண்ணார், இவரு கூட சுற்றிட்டு இருந்தார், இது பண்ணார், அது பண்ணார், அந்த விஷயங்கள் வரும். அது ஒரு கட்டத்தில் வரும். அவர் தொப்புல இப்படி பொம்பரம் விட்டார், இதே மாதிரி இவர் கபடி ஆடுறேன்னு ஒரு நடிகை மார்பகத்தை இவர் பிடிச்சார் அப்படிங்கிற மாதிரி அந்த சர்ச்சைகள்லாம் இனிமேல் வரும். இப்போ வராது. அரசியலுக்கு வரும்போது உங்களை பற்றிய இருக்கிறது இல்லாத எல்லாமே வெளியே வரும். பொது எதுக்காக அப்படின்னா, இல்லை இல்லை அது வந்து அரசியலில் இதெல்லாம் உங்களுக்கு வந்து சாதாரணப்பா அப்படின்னு இவர் கவுண்டமணி சொல்லுவார்ல, அரசியலில் இதெல்லாம் சாதாரணப்பா அப்படின்னு, அந்த மாதிரி தான் அரசியலில் நீங்கள் வந்து உங்களை நான் வீழ்த்தி ஆகணும், இல்லை என்ன நீங்கள் வீழ்த்தி ஆகணும்.
பட் இது ஒரு தனி மனித தாக்குதல் மாதிரி இல்லையா சார்?
ரெண்டு பேருமே வீழ்த்த முடியாமல் ரெண்டு பேரும் பாராட்டிகிட்டு இருந்தால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. என்னென்ன அண்ணன் எப்போ கா சாவன் தின்ன எப்போ காலியாகும். உங்களை வந்து நான் வீழ்த்தி ஆகணும். உங்களை பெரிய இமேஜ் வச்சுருப்பீங்க ஜனங்ககிட்ட இருக்கல, அந்த இமேஜை உடைச்சாதான் நான் ஈஸியாக அங்கே வர முடியும்.
ஓகே
இவர் இவருடைய இமேஜ் என்னன்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் ஒரு இனிமே வந்து வரும், படிப்படியாக வரும்.
ஓகே. ஸோ ஆனா இது ஒரு ஒருத்தருடைய பர்சனல் லைஃப்குள்ள போகும்போது வந்து அது அவங்கள மனதளவுல பாதிக்கும் இல்லையா?
அரசியல் வந்த பிறகு நீங்கள் சொகுசாக இருக்க தானே போகிறீங்க, சம்பாதிக்க தானே போகிறீங்க, அதெல்லாம் இப்போ தாங்கி தான் ஆகணும். நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு பதவி வேணும், இது வேணும்னா இதெல்லாம் தாங்கி தான் ஆகணும். எம்ஜிஆர் என்ன சொன்னாங்க, நீங்கள் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் இங்கே நடக்குது, ஒரு ஷூட்டிங் ஓடி போயிட்டாருன்னு சொல்லியிருப்பாங்க. இப்படிலாம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்களே. இந்த மாதிரி தான் இவருக்கும் சொல்லுவாங்க. நாளைக்கு என்ன போராட்டம் பண்ண, நீ எதுக்காக போராட்டம் பண்ண அது சொல்லு அப்படிம்பாங்க. எதுக்காக ஒரே ஒரு இலங்கை தமிழர்களுக்காக நான் உண்ணாவிரதேன்னு சொல்லி இருந்தேன்னு சொல்லுவார். ஈவினிங் வரைக்கும் இருந்தேன் அப்படிம்பார். அது ஒரு, ஏன்னா அவருடைய மனைவி வந்து இலங்கை த தமிழர் சேர்ந்தவங்க, அதுக்காக இருந்தார் அப்படின்னு நம்ம அப்படி எடுத்துக்கலாம்.
ம் ம்
அவங்களுக்கு அவங்க மேலே ஒரு கரிசனத்தோடு இருக்காருன்னு சொல்லிக்கலாம். வேற என்ன வேற என்ன பண்ணீங்க பண்ணீங்கன்னு சொல்லுவாங்க.
புரியுது.
யாராக எம்ஜிஆராக இருந்தாலும் என்டிஆராக இருந்தாலும் விஜயகாந்தாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பர்சனல் விஷயங்கள் பொது வெளிக்கு வந்துடும்.
ஓகே. ஸோ அரசியலுக்குள்ள வரோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே துணிஞ்சு தைரியமா ஒரு ரிஸ்க் எடுத்து தான் வரணும் அப்படின்னு.
சமாளிக்க தெரியணும், அவ்வளோதான்.
ஓகே
சமா இந்த ரிஸ்க் எடுத்துல சமாளிக்கணும். இந்த வார்த்தைக்கு இல்லை இல்லை எப்படி அப்படிங்கிற சமாளிக்க தெரியணும், அவ்வளோதான்.
ஓகே.
வடை சுட தெரியணும்,
ஸோ இது எல்லாத்துக்குமே திரு விஜய் அவர்கள் வந்து ரெடியா இருக்கணும் அப்படின்னு நீங்க வந்து சொல் ஸோ அவருடைய அடுத்த கட்ட நகர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்போ அடுத்து இந்த தேர்தல் இப்போ முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் வந்தாதான் தெரியும் அடுத்து யாருன்னு.
ரெடியாக இருக்கணும். ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கப்புறமா வரக்கூடிய தேர்தலுக்கு இப்போவே அவங்க பணிகளை தொடங்கணும்.
இப்போது வந்து அவர் அவருடைய பணிகள் தொடங்கிட்டார். அதாவது பே பே பேசுகிறது என்ன ஏதுன்னு பயிற்சிகள், அரசியல் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காரு.
ஓகே. ம்
எங்கெங்கே அமைப்புகள் தொடங்கலாம், யார் யார் கூட கூட்டணி வைக்கலாம், இது பண்ணலாம், எந்த அல்லது யார் யார் கூட நட்பாக இருக்கலாம், கூட்டணி இல்லைன்னா யார் யார் கூட நட்பாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கம்யூனிஸ்டுங்களா இவங்க கூட. ஒரு நண்பர் கூட நீ பேசும்போது சொன்னார், எம்ஜிஆருக்கு வந்து கம்யூனிஸ்டுகள் தான் கொண்டு வந்து அவரை ஜெயிக்க வச்சாங்க அப்படின்னு. கம்யூனிஸ்டுகளால் ஜெயிக்கல, அவர் மக்கள் செல்வாக்கு இருந்தாலும் ஜெயிச்சார். இவரும் அதே மாதிரி கம்யூனிஸ்டுகளோடு சேருவார்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
அது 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 வேறு விஷயம். அது அது அந்த காலத்து, அதாவது நீங்கள் கூட்டணி ஆரம்பிக்கும் போது வரக்கூடிய விஷயம். அதுக்கு முன்னே வந்து இதில் ப பயிற்சிகள் எடுத்துகிட்டு இருப்பார். பயிற்சி எடுத்து அது அடுத்த கட்டத்துக்கு என்னென்ன பண்ணலாம், கட்சியை வளர்த்து வளர்க்க என்ன பண்ணலாம், யார் யார் அந்த எந்தெந்த மாவட்டத்துக்கு யார் மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர், அங்கே அவங்க செய்ய வேண்டிய வேலைகள் என்ன, இதெல்லாமே இப்போ ஆரம்பிப்பாங்க. ஒரு ரெண்டு வருஷத்தில் இது பண்ணுவாங்க.
ஓகே. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அவருடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அடுத்த படம் எப்படி இருக்கும், அதாவது அரசியல் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், இனிமேல் எதிர்பார்க்கலாம்.
<laughs> ஓகே சார். ஸோ இன்னைக்கு நேர்காணலில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை எங்களோட